இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சிட்டா அடங்கள் எடுக்கணும் சார், பணம் இல்லைன்னா எதுவும் நடக்காது. ஒருமையில் பேசிய விஓ ஆபீஸ். விபரீத முயற்சி எடுத்த விவசாயி. ஆர்டிஓ விசாரணையில் வந்த திடுக். திருவண்ணாமலை மாவட்டம் தேவானம்பட்டு அடுத்துள்ள ஊதிரம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமகிருஷ்ணன். இவருக்கு சொந்தமாக 4 ஏக்கரில் விவசாய நிலம் ஊதிரம்பூண்டி கிராமத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த 4 ஏக்கர் நிலத்தில் ராமகிருஷ்ணன் ஆட்டுப்பண்ணை வைத்து விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் தேவானம்பட்டு கிராம நிர்வாக அலுவலர் காந்தி என்பவரிடம் தனது நிலத்துக்கான சிட்டா மற்றும் அடங்கல் கேட்டு மனு கொடுத்துள்ளார். அந்த மனுவை பெற்றுக்கொண்ட கிராம நிர்வாக அலுவலர் காந்தி அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போட்டுள்ளார். ஒவ்வொரு முறை விவசாயி ராமகிருஷ்ணன் சென்று விளக்கம் கேட்டபோதும் அலட்சியமாக பதில் சொல்லி அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதனால் கடும் மன உளைச்சலில் இருந்த விவசாயி ராமகிருஷ்ணன் விளக்கம் கேட்க மீண்டும் கிராம நிர்வாக அலுவலர் காந்தியை சந்தித்துள்ளார். அப்போது பேசிய கிராம நிர்வாக அலுவலர் காந்தி, பணம் கொடுக்கலனா எதுவும் நடக்காது, பணம் தந்தாதான் வேலையே நடக்கும் என்று கூறியுள்ளார். அதற்கு மறுப்பு தெரிவித்த விவசாயி ராமகிருஷ்ணனை ஒருமையில் திட்டி பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த விவசாயி ராமகிருஷ்ணன் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு வெளியே சென்று கையோடு கொண்டு வந்த பெட்ரோல் பாட்டிலை எடுத்து விபரீத முயற்சி எடுத்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து விவசாயி ராமகிருஷ்ணனின் உயிரை காப்பாற்றினர். தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மூலம் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு விவசாயி ராமகிருஷ்ணனை மீட்டு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் உடலில் 55% தீக்காயம் ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக மேல் சிகிச்சைக்கு அனுப்ப பரிந்துரை செய்தனர். இதனையடுத்து வேலூர் தனியார் மருத்துவமனையில் விவசாயி ராமகிருஷ்ணன் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே விவசாயி எடுத்த விபரீத முயற்சி குறித்து வழக்கு பதிவு செய்த கலசப்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மறுபுறம் கிராம நிர்வாக அலுவலர் கையூட்டு கேட்டு கொடுத்த அழுத்தத்தால் விவசாயி இந்த முடிவு எடுத்தார் என்ற செய்திகள் பரவ மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் திருவண்ணாமலை கோட்டாட்சியர் மந்தாகினியை விசாரணை அதிகாரியாக நியமித்து விசாரணைக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து கோட்டாட்சியர் மந்தாகினி விசாரணை நடத்தி மாவட்ட ஆட்சியருக்கு அறிக்கை சமர்ப்பித்தார். அதில் விஏஓ மற்றும் அவரது அலுவலக உதவியாளர்கள் கேட்ட சான்றிதழை வழங்காமல் அவமானப்படுத்தியதன் காரணமாகவே விவசாயி இந்த முடிவை எடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் விஏஓ மற்றும் கிராம நிர்வாக அலுவலகத்தின் உதவியாளர்கள் இருவர் என மூவர் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.